முடியரசன் ஆனாலும் குடியரசன் ஆனாலும் ராஜாங்கத்தோடு எல்லோருக்கும் ஏதோ ஒரு வழியில் சம்பந்தம் இருக்கும். ஆகவே ராஜாங்கத்தில் தமக்கு ஒரு காரியம் நிறைவேறுவதற்கு நியாய ரீதியாக தாம் செய்ய வேண்டிய சகல முயற்சிகளையும் செய்த பின்பு தம் காரியங்கள் விரைவில் அனுகூலமாக நிறைவேற்றும் என்பதற்காக ஸ்ரீராமன் பரதனுக்கு ராஜ தர்மங்களை உபதேசம் செய்யும் விதமாக அயோத்தியா காண்டம் 100வது சர்க்கத்தை பாராயணம் செய்தல் நலம்.
ஸ்ரீராமன் பரதனுக்கு உபதேசித்த ராஜநீதி. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டம் சர்க்கம் 100. பார்த்த உடனேயே பரதன் ராஜ்யத்தை ஆளுகிறான் என்று எண்ணிக்கொண்டு கேள்விகளை கேட்பது போல் ராஜ்ய பாலனத்திற்கு வேண்டிய நீதிகளை ஸ்ரீராமர் உபதேசித்தார். தசரதர் மரணம் அடைந்தார் என்றும் பரதன் அது முதல் ராஜ்யத்தை விலக்கி தபஸ்வி தர்மத்தையும் விரதத்தையும் அனுஷ்டித்து வருகிறார் என்றும் கேள்விப்பட்ட பிறகு அந்த உபதேசத்தை செய்ய சமயம் வாய்க்காதல்லவா?
தசரதர் எப்பொழுதாவது உத்தமமான புஷ்பங்களை பார்த்தால் குழந்தை பரதனுடைய தலையில் வைத்தால் அல்லவா அழகாயிருக்கும் என்று சொல்லுவார். அந்த பரதன் ஜடையும் தலையுமாய் வந்திருக்கின்றானே, நேர்த்தியான வஸ்திரங்களை கண்டால் நமது குழந்தை பரதன் இவைகளை தரித்ததால் அல்லவா அழகாயிருக்கும் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட பரதன் இப்பொழுது மாந்தோல் மர உரிகளை தரித்து கொண்டு இருக்கின்றானே. ஒரு பதார்த்தத்தை வாங்கிக் கொள்ளென்று தசரதர் வேண்டினாலும் பரதன் வாங்கிக் கொள்வது அரிது. இப்பொழுது அவனே தனக்கு ஆக வேண்டிய காரியத்தை தானே கைகூப்பி நமஸ்கரித்து பிறரை பிரார்த்திக்கும்படி நேர்ந்ததே. மிருதுவான புஷ்ப சயனத்தில் உட்கார்ந்தாலும் பரதனுடைய தேகம் தாங்காதென்று தசரதர் எப்பொழுதும் அவனை தன் மடியிலேயே வைத்துக் கொண்டிருப்பார். அப்படிப்பட்டவன் இப்பொழுது வெறும் தரையில் கிடந்து புரளும்படி நேர்ந்ததே என்று ராமன் ஆச்சரியப்பட்டார்.
எண்ணிரண்ட கிரணங்களால் பிரபஞ்சத்தை விளங்க செய்து கொண்டிருக்கும் சூரியன் பிரம்ம தினத்தின் முடிவில் சகல தேஜஸும் குறைந்து பூமியில் விழுந்து கிடப்பதைப் போல் மகா தேஜஸ்வியான பரதன் அவ்வளவு தேஜஸும் குன்றி பூமியில் விழுந்து கிடப்பதைக் கண்டு ராமனும் அங்கிருந்தவர்கள் எல்லோரும் மிகுந்த துக்கத்தை அடைந்தார்கள். தேகம் மெலிந்து நிறம் மாறி பரதன் இவனே என்று அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை. தன்னுடன் பிறந்தவன் ஆகையால் ராமர் அவரை வாரியெடுத்து பிரியத்துடன் அணைத்து உச்சி முகிர்ந்து தன் துக்கத்தை அடக்கிக் கொண்டு பரதனை சமாதானம் செய்ய, குழந்தாய், நீ இந்த காட்டிற்கு எப்படி வந்தாய்? நமது பிதாவுக்கு சமீபத்தில் இருந்து சகல பணிவிடையையும் இப்பொழுது நீயே செய்ய வேண்டியதல்லவா? அவர் எங்கே போய்விட்டார்? அவர் உன்னை விட்டு பிரிய பொறுக்க மாட்டாரே. அவர் உயிரோடு இருந்தால் நீ இந்த காட்டிற்கு வர நியாயமில்லையே.
கேகய ராஜ்யத்திலிருந்து இவ்வளவு தூரம் நீ வந்ததை பார்க்க எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறதே. தேகம் இளைத்து நிறம் மாறி அடையாளம் தெரியாமல் இருப்பது ஏன்? இந்த கோரமான காட்டிற்கு நீ வந்த காரணம் என்ன? மகாராஜா பிழைத்திருக்கிறாரா? அப்படி இருந்தால் நீ அவருடைய அனுமதியை பெற்று இங்கே என்னை பார்க்க வந்திருக்க வேண்டும். உன்னை விட்டு அவர் ஒரு நிமிஷம் கூட பிரிந்திருக்க மாட்டாரே. ஆகையால் துக்கம் மேலிட்டு ஸ்வர்க்கத்தை அடைந்தாரா? அந்த கஷ்டம் நேர்ந்து பாலனான உன்னிடத்திலிருந்து பலசாலிகளான சத்ருக்கள் இந்த சமயம் பார்த்து ராஜ்யத்தை பிடுங்கிக் கொண்டார்களா? அல்லது பிரஜைகளுக்கு உன்னிடத்தில் விசுவாசம் குறைந்து கைகேயி என்னை காட்டிற்கு போகச் சொன்னதற்காக உன்னை நகரத்திலிருந்து துரத்தி விட்டார்களா? ஆதி முதல் இதுவரையில் இந்த ராஜ்யம் நம் வசத்திலேயே இருந்து வந்ததல்லவா? அல்லது பிதாவிற்கு பணிவிடை செய்வதில் உனக்கு அஷ்டத்தை பிறந்து மகா பராக்கிரமசாலியான அவரை விட்டு வந்திருக்கிறாயா?
சிரேஷ்டமான குலத்தில் பிறந்தவரும் சத்தியம் தவறாதவரும் எண்ணிறந்த அஸ்வமேதங்களையும் ராஜசூயங்களையும் செய்தவரும் தர்மத்திலிருந்து விலகாதவருமான தசரத சக்கரவர்த்தி சுகமாயிருக்கிறாரா? தன் பிரதிஜையை தவற முடியாததால் நேர்ந்த கஷ்டங்களை பார்த்து பச்சதாபம் அடைந்து அவருக்கு ஏதாவது வியாதி உண்டாயிற்றா? அதை எனக்கு தெரிவிக்க வந்திருக்கிறாயா? கொடிய துக்கங்களை அனுபவித்த என் தாய் கௌசல்யை இப்பொழுது சுகமாக இருக்கிறாளா? அவர்களை காட்டிலும் என் பக்திக்கும் பிரியத்திற்கும் பாத்திரமான உன் தாய் கைகேயி தன் எண்ணம்படி காரியம் முடிந்து சுகமாயிருக்கிறாளா? பிரம்ம ஞானியும் சகல வித்தைகளிலும் நிபுணரும் ஞானத்திற்கொத்த தர்ம அனுஷ்டானம் உள்ளவரும் அதனால் அபார தேஜஸை அடைந்தவரும் இஷ்வாகு குல மன்னர்களுக்கு குலகுருவுமான வசிஷ்ட பகவானை நமது முன்னோர்கள் பூஜித்தபடி நீயும் பூஜித்து வருகிறாயா? அக்னிஹோத்திரம் முதல் அஸ்வமேதம் வரையிலுள்ள யாக விதிகள் யாவையும் நன்றாக அறிந்தவரும் அக்னி காரியங்களில் வெகு ஜாக்கிரதையுள்ளவரும் மகா புத்திமானும் இஹ பரலோக தர்மங்களை ஒரே விதமாக அனுஷ்டிப்பவருமான உன் புரோகிதர் அந்தந்த காலங்களில் ஹோமம் செய்ததையும் செய்ய வேண்டியதையும் உனக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு இருக்கிறாரா? தேவதைகளை யாக யஜ்ஞாதிகளாலும் மாதா பிதாக்களையும் அவர்களுடைய சொற்படி நடந்து அவர்களுக்கு சுஷ்ரூஷை செய்வதாலும் குருக்களை பூஜித்து அவர்களுடைய கட்டளையை நிறைவேற்றுவதாலும் ஞாதிகளை அவர்களுக்கு வேண்டிய செல்வத்தை கொடுப்பதாலும் வயசாலும் ஞானத்தாலும் ஆசாரத்தாலும் பெரியோர்களை நமஸ்காரம் செய்வதாலும் வித்வான்களையும் பிராமணர்களையும் வெகுமானம் செய்வதாலும் திருப்தியடை செய்து வருகிறாயா? தனுர்வேதத்திலும் ராஜநீதியிலும் நிபுணரான சுதன்வாவென்ற நமது உபத்தியாயரை பூஜித்து வருகிறாயா? உன் மந்திரிகள் புத்திமான்களாகவும் நீதி சாஸ்திர நிபுணர்களாகவும் உத்தம குலத்தில் பிறந்தவர்களாகவும் பிறருடைய எண்ணங்களை சூக்ஷ்மமாக தெரிந்து கொள்கிறவர்களாகவும் உன்னை போல் நம்பத்தகுந்தவர்களாகவும் இருக்கிறார்களா? நீதி சாஸ்திரத்தில் கரை கண்ட மந்திரிகளால் நன்றாக ஆலோசிக்கப்பட்டு ஜாக்கிரதையாக காப்பாற்றப்படும் மந்திர ஆலோசனை அரசர்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும்.
தகுந்த காலத்தில் படுக்கிறாயா? தகுந்த காலத்தில் விழிக்கிறாயா? விடியற் காலத்தில் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் வழிகளை ஆலோசிக்கிறாயா? ஒருவனாகவாவது பலருடனாவது ராஜ்ய காரியங்களை ஆலோசிக்கலாமல் இருக்கிறாயா? ஒருவனாக யோசித்தால் தனக்கந்த விஷயத்திலுள்ள விருப்பத்தாலோ வெறுப்பாலோ அதன் குண தோஷங்களை பக்ஷபாதமில்லாமல் அறிய முடியாது. பலருடன் யோசித்தால் ஒருமை ஏற்படாது. அந்த யோசனை சீக்கிரம் வெளிப்படும். நீ செய்யும் ஆலோசனை அந்த காரியம் முடிவதற்கு முன் ராஜ்யத்தில் தெரியாமல் இருக்கிறதா? சுலபமான சாதனங்களால் விசேஷ பயன் கிடைக்கக்கூடிய காரியத்தை நன்றாக ஆலோசித்து தாமசமில்லாமல் செய்து முடிக்கிறாயா? சீக்கிரத்தில் செய்து முடிக்காத காரியத்தின் பயனை காலம் கொள்ளையிடுகிறது. நீ செய்யும் ஆலோசனைகள் அந்த காரியம் முடிந்து கொண்டிருக்கும் பொழுதாவது ஆரம்பிப்பதற்கு முந்தியாவது உன் சிற்றரசர்களுக்கு தெரியாமல் முடிந்த பிறகு மாத்திரம் தெரிகின்றனவா? நீயும் மந்திரிகளும் ஆலோசனை செய்த காரியங்களை பிறர் ஊனத்தலாவது அனுமானத்தலாவது இங்கீதங்களாவது அறிய முடியாமல் ஜாக்கிரதையாக காப்பாற்றி வருகிறாயா?
அநேக ஆயிரம் மூர்க்கர்களாயிருந்தாலும் அவர்களை விட்டு நன்றாக பரிசோதித்து காரியத்தை செய்யும் புத்திமானை சேர்க்கிறாயா? ராஜ்ய காரியங்களில் சங்கடம் நேரும் பொழுது அந்த வித்வான் அரசர்களுக்கு மிகுந்த கீர்த்தியையும் மேன்மையையும் உண்டாக்கும் உபாயங்களை உபதேசிப்பார். மூர்க்கர்களை ஆயிரக்கணக்காயும் கோடி கோடியாயும் அரசன் சேர்த்து கொண்டாலும் ராஜ்ய காரியங்களை ஆலோசிக்கும் போது அவர்கள் கொஞ்சமாவது உபயோகப்படுவார்களா? பிறர் ஆரம்பித்த காரியத்தை உடனே அறியும் சக்தியுடையவனும் ஸ்திரமான புத்தியுடையவனும் காரியங்களை விசாரித்து செய்கின்றவனும் நீதி சாஸ்திரங்களில் நிபுணனுமான ஒரு மந்திரி இருந்தாலும் அவன் அந்த அரசனுக்கும் சிற்றரசர்களுக்கும் மிகுந்த கீர்த்தியை சம்பாதிப்பான்.
உத்தமமான வஸ்திரங்கள், ஆபரணங்கள், வாகனங்கள் முதலியவைகளை மந்திரிகளிடத்தில் வேறு மனுஷ்யர்களால் ரகசியமாக அனுப்பி அரசனுடைய அந்தப்புறத்திலிருந்து உங்களுக்கு அனுப்பப்பட்டதென்றும் இதர அரசர்களிடத்திலிருந்து அனுப்பப்பட்டதென்றும் சொல்லி அவர்கள் ஆசையுடன் அவைகளை பெற்றுக்கொள்கிறார்களா என்று பரீட்சிப்பது அரசர்களுக்கு வழக்கம். அந்த பரீட்சையில் தேறினவர்களும் பல தலைமுறைகளாக வேலை பார்க்கிறவர்களும் மனோவாக்கு காயங்களில் சுத்தர்களுமான உத்தம மந்திரிகளை பெரிய காரியங்களிலே உபயோகித்து வருகிறாயா?
கைகேயி புத்ரா, வெகு கடுமையாக பிரஜைகளை தண்டித்து அதனால் அவர்கள் நஷ்டப்பட்டு மந்திரிகளிடத்தில் முறையிட்டு அவர்கள் உன்னை தடுக்கும்படி வைத்து கொள்ளாமல் இருக்கிறாயா? கெட்ட தானங்களை வாங்கி அளவற்ற திரவியத்தை சேர்த்து அதனால் யாகம் செய்ய விரும்புகிறவனை ரித்விக்குகள் எப்படி அவமதிப்பார்களோ?
தங்களை பலாத்காரம் செய்து சுவாதீனப்படுத்திக் கொள்ள விரும்பும் புருஷனை ஸ்திரீகள் எப்படி அவமதிப்பார்களோ அப்படி தண்டிக்க தகாதவர்களை கடுமையாக தண்டித்து அவர்களிடத்திலிருந்து தனத்தை பறித்து ஹிம்சை செய்வதால் பிரஜைகள் உன்னை அவமதிக்காமல் இருக்கிறார்களா?
சாம தான பேத தண்டம் என்ற உபாயங்களை பிரயோகிப்பதில் நிபுணனும் மகர்ஷிகளால் உபதேசிக்கப்பட்ட பிறரை வஞ்சிக்கும் நீதிகளை நன்றாக கற்றவனும் அரசனுக்கு அந்தரங்கமான சேவகர்களின் மேல் தோஷங்களை ஏற்படுத்தி அவர்களை கலைக்கிறவனும் அரசனை ஹிம்சை செய்வதில் பயமற்றவனும் காலக்கிரமத்தில் அரசனுடைய ஐஸ்வர்யத்தை கைப்பற்றி கொள்கிறவனுமான புருஷனை எந்த அரசன் கொல்லாமல் விடுகிறானோ அவனால் ராஜ்யத்தை விட்டு அவ்வரசனே துரத்தப்படுவான் அல்லது கொல்லப்படுவான். இவ்விதமானவனை வைத்துக் கொள்ளாமல் இருக்கிறாயா?
அரசன் செய்யும் மரியாதையால் சந்தோஷிக்கிறவனும் பிறரை ஜெயிக்கும் சக்தியுடையவனும் அந்தந்த சமயத்திற்கு தகுந்தபடி தன் சைன்யங்களை அணிவகுப்பதிலும் சத்ருவின் அணிவகுப்பை பிளப்பதிலும் சைன்யத்தை நடத்துவதிலும் நுட்பமான புத்தியுள்ளவனும் ஆபத்காலத்தில் கலங்காத தைரியமுடையவனும் எஜமானனிடத்தில் விசுவாசமுள்ளவனும் உள்ளும் புறமும் சுத்தமாக இருப்பவனும் உத்தம குலத்தில் பிறந்தவனும் காரியங்களை நடத்துவதில் திறமையுள்ளவனுமான நமது சேனாதிபதியை நீக்கிவிட்டு வேறொருவனை நியமிக்காமல் இருக்கிறாயா? மகா பலசாலிகளும் உத்தம குணங்கள் பொருந்தினவர்களும் யுத்தத்தில் சமர்த்தர்களும் சூரர்களுமான யுத்த வீரர்களை அவர்களுடைய பூர்வ வரலாற்றையும் தைரியத்தையும் நன்றாக பரிசித்து விசேஷமான பகுமானங்களை செய்து மேன்மைப்படுத்தி இருக்கிறாயா? சைன்யங்களுக்கு அந்தந்த காலத்தில் கொடுக்க வேண்டிய சம்பளத்தையும் ஆகாரத்தையும் அவர்கள் செய்யும் வேலைக்கு தகுந்தபடி தாமதமில்லாமல் கொடுத்து வருகிறாயா? இல்லாவிட்டில் சம்பளக்காரர்கள் எஜமானனிடத்தில் கோபித்து விசுவாசமற்று போவார்கள். அது பெரிய அனர்த்தத்தை விளைவிக்கும்.
சத்திரிய குலத்தில் பிறந்த முக்கியமானவர்கள் எல்லோரும் உன்னிடத்தில் மிகுந்த பிரீத்தி வைத்து எந்த சமயத்திலும் உனக்காக உயிரை விட தயாராக இருக்கிறார்களா? உன் தூதர்கள் உன் தேசத்தில் பிறந்தவர்களாகவும் பிறருடைய எண்ணங்களை அறியக்கூடியவர்களாகவும் காரியங்களை நடத்துவதில் சமர்த்தர்களாகவும் சமயோஜிதமாகவும் தயங்காமலும் பதில் சொல்கிறவர்களாகவும் நீ சொல்லி அனுப்பின சமாச்சாரத்தையும் பதிலையும் பிசகாமல் சொல்லுகிறவர்களாகவும் காரியத்தை முடிப்பதில் பல முக்கியமான விஷயங்களை பேசிக்கொண்டிருந்தாலும் எஜமானனுடைய கட்டளையை மறக்காமலே விவகாரத்தை நடத்துகிறவர்களாகவும் விஷயங்களை பகுத்தறியும் சக்தி உள்ளவர்களாகவும் இருக்கிறார்களா?
மந்திரி, புரோகிதன், யுவராஜா, சேனாதிபதி, வாசல் காப்பவர்களுக்கு தலைவன், அந்த புறத்தின் காரியங்களுக்கு தலைவன், சிறைச்சாலை தலைவன், தனத்தை வசூல் செய்பவர்களுக்கு தலைவன், நியாயவாதிகள், நியாய அதிபதிகள், சைன்யங்களுக்கு தனத்தையும் ஆகாரத்தையும் கொடுப்பவன், ராத்திரியில் நகச்சோதினை செய்து கோட்டை வாசல்கள் பிரகாரம் முதலியவைகளை ரட்சிப்பவர்களுக்கு தலைவன், அரசன்களிடத்திலிருந்து ஒரே தடவையாக திரவியத்தை வாங்கிக் கொண்டு சைன்யத்தை தவிர கூலிக்காக வேலை செய்யும் மற்றவர்களுக்கு பிரித்து கொடுப்பவன், ஒவ்வொரு நாளும் ராஜசபையை அலங்கரிப்பது, அரசன், மந்திரி முதலியவர்களுக்கு தகுந்த ஆசனங்களை அவர்களுக்காக ஏற்பட்ட விடங்களில் போடுவது, சபைக்கு வரவேண்டியவர்களை அழைத்து வந்து அவர்களுடைய அந்தஸ்திற்கு தகுந்தபடி ஏற்பட்ட ஆசனங்களில் உட்காரம் செய்வது, சபையில் வர தகாதவர்களை விலக்குவது, சபையில் சப்தமில்லாமல் பார்த்து கொள்வது, சபையை பாதுகாப்பது முதலிய வேலைகளை செய்பவர்களுக்கு தலைவன். பிறருடைய திரவியங்களை திருடுவது முதலிய குற்றங்களை செய்தவர்களை அரசனுடைய உத்தரவுப்படி தண்டிப்பவர்களுக்கு தலைவன். கோட்டைகளை ரட்சிப்பவர்களுக்கு தலைவன். ராஜ்யத்தின் எல்லைகளில் 4 திக்குகளிலும் அந்நிய அரசர்கள் வராமல் பாதுகாப்பவர்களுக்கு தலைவன். இந்த 18 புருஷர்களில் தன் பட்சத்தில் மந்திரியையும் புரோகிதரையும் யுவராஜாவையும் அரசன் பரீட்சிக்க வேண்டியதில்லை. அவர்கள் எப்பொழுதும் தன் சமீபத்தில் இருப்பதால் அவர்களுடைய சுவாபவத்தை தானே நேரில் தெரிந்து கொள்ளலாம். தன் பட்சத்தில் மற்ற 15 பெயர்களையும் சத்ரு பட்சத்தில் முன் சொன்ன 18 பெயர்களையும் மாறுவேஷம் பூண்ட தூதர்களை ஒவ்வொருவருக்கு 3 வீதம் ஏற்படுத்தி ஒவ்வொருவருக்கொருவர் தெரியாமல் மேற் சொன்னவர்கள் தங்களுடைய வேலைகளை ஒழுங்காக செய்கிறார்களா இல்லையா என்று பரிசோதித்து வருகிறாயா?
உன் ராஜ்யத்திலிருந்து துரத்தப்பட்டு திரும்பி வந்திருக்கும் சத்ருக்களை பலமற்றவர்கள் என்று அலட்சியம் செய்யாமல் இருக்கிறாயா? ஏதாவது ஆதாரம் இல்லாமல் அவர்கள் திரும்பி வர மாட்டார்கள் அல்லவா? அவர்களை ஜாக்கிரதையுடன் கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும்.
பௌத்தன், சார்வாகன் முதலிய நாஸ்திக பிராமணர்களுடன் பழகாமல் இருக்கிறாயா? சாஸ்திரங்களுக்கு விபரீதமான அர்த்தங்களை உபதேசிப்பதில் இவர்களுக்கு அதிக திறமையுண்டு. உண்மையான ஞானத்திற்கு விரோதமான ஞானத்தை உடையவர்கள். பாலர்களைப் போல் ஒன்றும் தெரியாதவர்கள். ஆனால் தங்களை பெரிய பண்டிதர்கள் என்று எண்ணுகிறவர்கள். வேத மார்க்கத்திற்கு விபரீதமான புத்தியை உடையவர்கள். தாமச ஸ்மிருதிகளையும் தாமச புராணங்களையும் நீக்கி மகரிஷிகளால் செய்யப்பட்டு சாதுக்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட புராணங்களையும் தர்ம சாஸ்திரங்களையும் பெரியோர்களுடைய சம்பிரதாய பரம்பரைப்படி அர்த்தம் செய்யாமல் கேவல தர்க்கத்தை பிரயோகித்து அவை இகத்திலும் பரத்திலும் பயனற்றவை என்று வாதிப்பவர்கள்.
நமது ராஜதானியான அயோத்தியை மகாவீரர்கள் இருக்குமிடம் நமது முன்னோர்களால் ஆதி காலம் முதல் ஆளப்பட்டு வருகிறது. அதிலுள்ள 4 வர்ணத்தார் வர்ண ஆசிரம தர்மங்களை குறைவின்றி நடத்தி வருகிறார்கள். இந்திரியங்களை அடக்கினவர்கள், அதிக உற்சாகம் உள்ளவர்கள், உத்தம குணங்களால் அலங்கரிக்கப்பட்டவர்கள். மேலும் அந்த நகரம் எல்லா வித்யைகளிலும் தேர்ந்தவர்கள் பிரியத்துடன் வசிக்கும் ஸ்தலம். அதிலுள்ள ஜனங்கள் யாதொரு குறையும் இல்லாமல் ஆனந்தமாக இருக்கிறார்கள். சகல சௌக்கியங்களும் பொருந்தி சத்ருக்கள் நெருங்க முடியாத அரண்களுடன் விசித்திரமான ஆலயங்களாலும் அரண்மனைகளாலும் உபரிகைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு உத்தமமான யானைகள், குதிரைகள், ஒட்டகங்கள் இவைகளால் நிறைந்து பிறரால் ஜெயிக்க முடியாததென்ற பெயருக்கு தகுந்த யோக்கியதை வாய்ந்திருக்கிறது. இவ்விதமான நமது ராஜதானியை ஜாக்கிரதையாக ரட்சித்து வருகிறாயா?
நமது ராஜ்யத்தில் உள்ள நாடுகளில் அஸ்வமேதம், சயனம் முதலிய மகா யாகங்கள் செய்யப்படும் சாலைகள் பல உண்டு. அங்கே வசிக்கும் ஜனங்கள் தங்களுக்கு தகுந்த அரசன் கிடைத்திருப்பதால் காலத்தில் மழை பெய்து நீர்வளம் நிலவளம் முதலியவை பொருந்தின தேசத்திலேயே வசிக்க விரும்புகிறார்கள். இதர தேசங்களுக்கு போக மனமே வராது. நமது தேசத்தில் நேர்த்தியான தேவாலயங்களும் அழகான சாலைகளும் அவைகளின் பக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் ஓடைகளும் தண்ணீர் பந்தல்களும் பயிரிடுவதற்காக வெட்டப்பட்ட பெரிய ஏரிகளும் விளங்குகின்றன. உழுது பயிரிடப்படாத பாகம் நமது தேசத்தில் அதிகமாக கிடையாது. ஆடு மாடுகளுக்கோ கணக்கில்லை. அதிக மழை பெய்வது, மழை பெய்யாமல் இருப்பது, எலிகள், வெட்டுப்பூச்சிகள், பட்சிகள், அரசர்கள் சமீபத்தில் வசிப்பதென்ற 6 உபத்திரவங்கள் இங்கு இல்லை. மானம் பார்த்த சீமையல்ல. எங்கும் ஆற்று பாய்ச்சல் உள்ளது. சோலைகளும் தோப்புகளும் எங்கும் நிறைந்து பார்க்க அழகாக இருக்கும். புலி முதலிய துஷ்ட மிருகங்களின் சஞ்சாரமில்லை. திருட்டு பயமில்லை. ரத்தனம், பொன், வெள்ளி முதலியவை கிடைக்கும் சுரங்கங்கள் பல உண்டு. பாவிகள் நமது ராஜ்யத்தில் வசிக்க மாட்டார்கள். அங்குள்ள ஸ்திரீ புருஷர்கள் எப்பொழுதும் ஆனந்தத்துடன் காலங்கழிக்கிறார்கள். ஆறு, குளம் முதலியவைகளின் கரையிலுள்ள வனங்களில் சகல பண்டங்களையும் விற்க ஏற்பாடு செய்யப்பட்டு எல்லோருக்கும் எல்லாமே தெரியும்படி குறிப்பிட்ட நாள்களில் வர்த்தகர்கள் கூடும் சந்தைகள் பல உண்டு. இவ்விதமான நமது ராஜ்யத்தில் உள்ள தேசங்கள் சுகத்தை அடைந்திருக்கின்றனவா?
பயிரிடுகிறவர்களும் பசுக்களை மேய்ப்பவர்களும் உன் ஆளுகையில் எல்லையற்ற ஐஸ்வர்யத்தை அடைந்து உன்னிடத்தில் பிரீத்தி வைத்திருக்கிறார்களா? கொடுக்கல் வாங்கல், ஏற்றுமதி இறக்குமதி முதலிய வியாபாரங்களை செய்து வர்த்தகர்கள் உன்னை அண்டி சுகமாக பிழைத்திருக்கிறார்களா? அரசன் தன் ராஜ்யத்தில் வசிக்கும் ஜனங்கள் எல்லோரையும் தர்மமாக ஆள வேண்டும். ஆகையால் மேற்சொன்னவர்களுக்கு வேண்டிய சௌகரியங்களை செய்து அசௌகரியங்களை விலக்கி காப்பாற்றி வருகிறாயா?
உன் ராஜ்யத்தில் யானைகள் உண்டாகும் இடத்தை பிறர் அறியாமல் மறைத்து வைத்திருக்கிறாயா? இல்லாவிட்டால் பிறர் அவைகளை பிடித்து கொண்டு போவார்கள். ஆண் யானைகளை பிடிப்பதில் உபயோகப்படும் பெண் யானைகள் விருத்தி அடைகின்றனவா? குதிரைகளையும் ஆண் யானைகளையும் பெண் யானைகளையும் மென்மேலும் சம்பாதிக்கிறாயா?
ஒவ்வொரு நாளும் காலையில் நன்றாக அலங்கரித்து கொண்டு ராஜசபையில் வந்து பிரஜைகளுக்கு தரிசனம் கொடுக்கிறாயா? இல்லாவிட்டில் அரசனுக்கு தேக சௌக்கியமில்லை என்றும் ஏதோ அபாயம் நேர்ந்ததென்றும் சந்தேகப்படுவார்கள்.
உன் வேலைக்காரர்கள் எந்த சமயத்திலும் உன்னை சுலபமாக பார்க்கும்படி இடம் கொடுக்கக்கூடாது. கர்வமடைந்து உன்னிடத்தில் மரியாதை வைக்க மாட்டார்கள். எப்பொழுதும் உன்னை பார்க்காமலும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு வேண்டியவைகளை தெரிவித்துக் கொள்ள முடியாமற் போய்விடும். இவனால் நமக்கென்ன பிரயோஜனம் என்று கோபம் உண்டாகும். அதனால் ராஜ்யத்திற்கு கெடுதி நேரிடும். ஆகையால் எல்லோருக்கும் எப்பொழுதும் தரிசனம் கொடுக்கவும் கூடாது, கொடுக்காமல் இருக்கவும் கூடாது. நடுநிலைமையாக நடந்து கொள்ள வேண்டும்.
உன் கோட்டைகளில் தனங்களும் தானியங்களும் ஆயுதங்களும் எந்திரங்களும் வேண்டிய வரையில் இருக்கின்றனவா? சில்பிகளும் வில்லாளிகளும் நிறைந்திருக்கிறார்களா? ஜலதட்டு இல்லை அல்லவா? உன் வரவு அதிகமாகவும் செலவு மட்டமாகவும் இருக்கின்றதா? நட்டுவன், விகடன், பாடகன், கூத்தாடி முதலிய தகாதவர்களுக்கு உன் திரவியத்தை ஏராளமாக கொடுக்காமல் இருக்கிறாயா? பிராமணர்கள், தேவதைகள், யாசகர்கள், வீரர்கள், மித்திரர்கள் இவர்களுக்கு உன் ஐஸ்வர்யத்தை அதிகமாக செலவு செய்கிறாயா?
உன் ராஜ்யத்தில் சுத்தமான சுபாவம் உள்ளவனும் மனோவாக்கு காயம் ஒத்தவனுமான சாது எவனாவது பிறரால் திடீரென்று திருட்டு குற்றம் சாட்டப்பட்டு சாஸ்திரங்களில் நிபுணர்களால் விசாரிக்கப்படாமல் அவனுடைய தனத்திற்காக ஆசைப்பட்டு கொல்லப்படாமல் இருக்கிறானா? எந்த திருடனையாவது திருடும் பொழுது தடயத்துடன் கண்டுபிடித்து நன்றாக விசாரித்த பிறகு அவன் திருடின சொத்தை கொடுத்துவிட ஒப்புக்கொண்டால் அதை அநியாயமாக வாங்கி கொண்டு தண்டனை இல்லாமல் விடப்பட்டிருக்கிறானா? தனவானுக்கும் ஏழைக்கும் வியாஜ்யம் நேர்ந்தால் உன் நியாய அதிகாரிகள் தனவானிடத்திலிருந்து லாபத்தை அடைய உத்தேசிக்காமல் தீர்ப்பு சொல்கிறார்களா? அரசன் தன் ராஜ்யத்தில் நடக்கும் நியாய நியாயங்களை விசாரிக்காமல் கேவலம் தன் சௌக்கியத்தையே நாடி ஆண்டு வந்தால் சரியாக விசாரிக்காமல் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பெருகவிடும் கண்ணீர் அவனுடைய பெண்டு பிள்ளைகளையும் பசுக்களையும் நாசம் பண்ணும்.
வயஸ் சென்றவர்களையும் பாலர்களையும் உத்தமமான வைத்தியர்களையும் பகுமானங்களாலும் சிநேகத்தாலும் இனிமையான வார்த்தைகளாலும் வசப்படுத்துகிறாயா? தேவதைகள் வசிக்கும் நாற்சந்திகளில் உள்ள பெரிய மரங்களையும் யோக மகிமையால் இவ்வுலகத்து சுகங்களில் ஆசை இல்லாதவர்களையும் குருக்களையும் பெரியவர்களையும் தபஸ்விகளையும் தேவதைகளையும் அதிதிகளையும் பிராமணர்களையும் வணங்குகிறாயா? முன்பகலில் தர்மத்தை சம்பாதிக்க வேண்டும். அப்படி செய்யாமல் அர்த்தத்தை சம்பாதித்தும், பின்பகலில் அர்த்தத்தை சம்பாதி வேண்டியிருக்க அப்படி செய்யாமல் தர்மத்தை சம்பாதித்தும், சாயங்காலத்தில் காமத்தை அனுஷ்டிக்க வேண்டியிருக்க அப்படி செய்யாமல் தர்மத்தையும் அர்த்தத்தையும் அனுஷ்டித்தும் இம்மூன்றும் புருஷார்த்தங்களையும் கெடுக்காமல் இருக்கிறாயா?
வேட்டை, சூதாட்டம், பகலில் தூங்குவது, பிறரை தூஷிப்பது, பெண்டுகளுடனேயே காலங்கழிப்பது, மது, பானம், பாட்டு, கூத்து, வாத்தியம் என்றவைகளில் காலத்தை கழிப்பது, காரியமில்லாமல் அலைவதென்ற இந்த பத்தையும் விலக்கி வருகிறாயா? நீர் அரண், மலை அரண், மர அரண், பாலை அரண், படை அரண் என்ற இவ்வைந்தையும், சாமம், தானம், பேதம், தண்டம் என்ற இந்த நான்கையும், அரசன், மந்திரி, ராஜ்யம், கோட்டை, பொக்கிஷம், சைன்யம், மித்திரர்கள் என்ற இவ்வேழு ராஜ்யத்தின் அங்கங்களையும், பயிர் தொழில், வியாபாரம், கோட்டை அணைகள், யானை பிடிப்பது, சுரங்கம் வெட்டுவது, கப்பம் வாங்குவது, தரிசு நிலத்தை பயிரிடுவது, கட்டுவது, இந்த எட்டையும், தர்மம், அர்த்தம், காமம் என்ற மூன்றையும், திரயி, வார்த்தா, தண்ட, நீதி என்ற இம்மூன்று வித்யைகளையும், இந்திரியங்களை ஜெயிக்கும் உபாயத்தையும், சந்தி, விக்கிரகம், யானம், ஆசனம், துவைத்தி, பாவம், சமாஸ்ரயம் என்ற இந்த ஆறையும், நெருப்பு, ஜலம், வியாதி, பஞ்சம், மரணம் என்ற 5 கஷ்டங்களையும், அதிகாரி, திருடன், சத்ரு, அரசனுக்கு பிரியமானவன், அரசனுடைய பேராசை என்ற மனிதனால் நேரும் 5 கஷ்டங்களையும், சத்ருவை சேர்ந்தவர்கள் அவனால் கோபிக்கப்பட்டாவது, பயமுறுத்தப்பட்டாவது, அவமதிக்கப்பட்டாவது, சரியாக சம்பளம் கொடுக்கப்படாமலாவது இருக்கும் பொழுது அவர்களுக்கு வேண்டியவைகளை கொடுத்து அவர்களுடைய எஜமானனை விட்டு பிரிப்பது, பாலன் வயது சென்றவன், தீரா நோயுள்ளவன், பந்துக்களால் ஒதுக்கப்பட்டவன், பயங்காளி, பயத்தை உண்டாகக்கூடிய குடிகளை உடையவன், பேராசையுள்ள ஜனங்களை ஆளுகிறவன், குடிகளின் பிரீத்தியை இழந்தவன், இந்திரிய சுகங்களில் மிகுந்த ஆசையை வைத்தவன், பலருடன் ஆலோசிக்கிறவன், தேவர்களையும் பிராமணர்களையும் நிந்திக்கிறவன், மகர்ஷிகளின் சாபம் கோபம் முதலியவைகளால் பீடிக்கப்பட்டவன், தெய்வமே யாவையும் செய்யுமென்று சும்மா இருக்கிறவன், சைன்யம் நஷ்டமாவதால் துக்கப்படுகிறவன், ராஜ்யத்திலேயே வசிக்காதவன், குரூரமான கிரகங்கள் குரூரமான தசைகள் இவைகளால் பீடிக்கப்பட்டவன், பஞ்சம் முதலிய கஷ்டங்களை அனுபவிக்கிறவன், பல சத்துருக்களை உடையவன், சத்தியமும் தர்மமும் அற்றவன் என்ற ஒரு பொழுதும் சிநேகம் செய்யத்தகாத இந்த 20 விதமான அரசர்களையும், மந்திரி, ராஜ்யம், கோட்டை, பொக்கிஷம், தண்டனை என்ற 5 பிரகிருதிகளையும், நடுவில் விஜுகிஷு என்ற அரசன், அவனுக்கு முன்புறத்தில் உள்ள அவனுடைய சத்ரு, அவனுடைய மித்திரன், அந்த சத்ருவின் மித்திரன், அந்த மித்திரனுடைய மித்திரன், சத்ருவின் மித்திரனுக்கு மித்திரன், விஜுகிஷுவுக்கு பின்பக்கத்திலுள்ள பார்ஷ்ணிக்ராகன், ஆக்ரந்தன், பார்ஷ்ணிக்ராகசாரன், ஆக்ரந்தசாரன், பக்கத்தில் மத்தியமன், இவர்களுக்கு வெளியில் உதாசீனன் என்ற 12 அரசர்கள் அடங்கிய ராஜ மண்டலத்தையும், படையெடுப்பது, சைன்யங்களை அணிவகுப்பது, படையெடுத்து செல்வது, சைன்யங்களுடன் தங்குவதென்ற யுத்த முறையையும், கலைப்பது, பிறரை அண்டுவதென்ற சமாதானத்தையும் பரீட்சித்தறிந்து விளக்க வேண்டியவைகளை விளக்கி கொள்ள வேண்டியவைகளை கொண்டு வருகிறாயா?
சாஸ்திரங்களில் சொல்லப்படும் லட்சணங்கள் பொருந்தின 4 அல்லது 3 மந்திரிகளுடன் முதலில் கலந்து யோசித்த பிறகு அவர்களுடன் தனித்தனியாகவும் ஆலோசிக்கிறாயா? நீ அத்தியனம் செய்யும் வேதங்கள் அக்னிஹோத்திரம் முதலியவை அனுஷ்டிப்பதால் பயனை கொடுக்கின்றனவா? நீ சம்பாதித்த தனம் அதை பிறருக்கு கொடுப்பதாலும் நீ அனுபவிப்பதாலும் பயன் பெறுகின்றதா? உன் பாரியைகள் மலடிகளாயில்லாமல் உன் மனதின்படி நடக்கிறார்களா? நீ சாஸ்திரங்களை கேட்டதற்கு அடையாளமாக நல்ல ஆசாரமுள்ளவனாகவும் நல்ல நடத்தையுள்ளவனாகவும் இருக்கிறாயா?
நான் இதுவரையிலும் சொல்லி வந்த நீதி தீர்காயுஷையும் கீர்த்தியையும் தர்மம் காமம் அர்த்தம் என்ற புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது. உன் புத்தி அந்த வழியில் செல்லுகின்றதா? சன்மார்க்கத்தை அனுசரித்து பெரியோர்களால் நிந்திக்கப்படாத இந்த ஆச்சாரம் நமது பிதாவால் அனுஷ்டிக்கப்படுகிறது. நமது பிரபிதாமகர் முதலிய முன்னோர்கள் இதையே அனுஷ்டித்து வந்தார்கள். நீயும் இதையே அனுஷ்டித்து வருகிறாயா?
மதுரமாக பக்குவம் செய்யப்பட்ட ஆகாரத்தை பிறருக்கு கொடுக்காமல் நீ மாத்திரம் புஜிக்காமல் இருக்கிறாயா? உன்னிடத்திலிருந்து உதவியை எதிர்பார்க்கும் நண்பர்களுக்கு உதவி செய்கிறாயா? மேற்சொன்ன நீதிகளை அறிந்து உச்சிதமாக தண்டித்து நமது முன்னோர்களைப் போல குடிகளை தர்மமாக ஆண்டு வந்தால் நீ இவ்வுலகத்தில் பூமண்டல அதிபதியாக இருப்பாய். உன் பிராரப்த கர்மம் முடியும் பொழுது இந்த தேகத்தை விட்டு ஞானியாக உத்தம லோகங்களை அடைவாய் என்று சகல ராஜ தர்மங்களின் ரகசியத்தை ராமன் உபதேசித்தார்.
ஸ்ரீராம ராம ராமேதி
ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம நாம வரானன ஓம் நம இதி.
ஜெய் ஸ்ரீராம்.